தொடர்ந்து வழக்கறிஞர்களே தாக்கப்படுகிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
வழக்கறிஞருடைய பாதுகாப்பு சட்டம் எவ்வளோ முக்கியன்றது இப்போ வந்து ஜனங்களுக்கே தெரியுது. வழக்கறிஞர்களை நாங்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு வரோம். வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் வந்து தாக்கப்படுவது மட்டும் இல்லை, கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது சம்பந்தமா நாங்கள் போராடிட்டு வரோம். வழக்கறிஞர்களோட பாதுகாப்பு முக்கியம், அந்த பாதுகாப்பு சட்டம் வரணுன்றதை நாங்கள் கோரிக்கையாக வச்சுட்டு தான் இருக்கோம், போராடிட்டு தான் இருக்கோம். சில நாட்களுக்கு முன் கூட பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே ஒரு வழக்கறிஞர் தாக்கப்பட்டிருக்கார். அது எப்படின்னா, ஒரு போலீ போலீஸ்காரங்க முன்னாடி, ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு எம்பி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முன்னாடி ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அவர் தாக்கப்பட தாக்கப்படக்கூடிய வழக்கறிஞர் பார் கவுன்சில் உள்ள ஓடுறாரு, அவர் விடாம துரத்திட்டு போய் தாக்கியிருக்காங்க. இதுல வந்து பாதிக்கப்பட்ட அந்த வழக்கறிஞர் வந்து புகார் கொடுத்து புகார் எடுக்கல வேற சொல்றாங்க. வீடியோ பார்த்தா அவர் சொல்றாப்புல, புகார் நான் கொடுத்தோம் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தாக்கப்பட்டு வர்றது ஏதோ பொது வெளியில ஏதாவது கண்ணுக்கு மறைவா நடந்ததெல்லாம் போய் இப்ப வழக்கறிஞர்கள் வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ளவே, அது உயர் நீதிமன்ற நீதிமன்றம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில பார் கவுன்சிலுக்குள்ள கூட தாக்கப்படுறாங்கன்னா வழக்கறிஞருக்கு இந்த சமுதாயத்துல என்ன பாதுகாப்பு இருக்குன்னு நம்ம கேட்க ஒரு நிலைமை வந்துருச்சு. உண்மையாக பாத்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் பாதுகாப்போடு இருந்தாதான் சட்டத்தை வந்து தெளிவா சொல்ல முடியும். எப்ப எவன் எவன் என்ன பண்ணுவான்னு தெரியாம நான் உட்காந்துட்டு இருந்தேன்னா நான் எப்படி சட்டத்தை வந்து தெளிவா சொல்ல முடியும், சட்டத்தை என்னால் காப்பாற்ற முடியும்? ஆனா எஸ்கார்டு வந்து விஐபியோட வாகனத்துக்கு பின்னாடி வரக்கூடாதுங்க, முன்னாடி வரணும். ஒருவேளை அந்த எஸ்கார்டு வாகனம் அண்ணன் திருமாவளவன் வாகனத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இந்த நிகழ்ச்சி தவிர்க்கப்பட்டிருக்கும். வழக்கறிஞருக்கே இங்க பாதுகாப்பு இல்லை, அவங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு சட்டம் வரணுன்ற நிலைமையில நம்ம வாழ்ந்துட்டு வரோம். இது தொடர்ந்து போச்சுன்னா கண்டிப்பா வந்து நீதியை வந்து நிலைநாட்டக்கூடிய இடத்துல இருக்கிற வழக்கு வழக்கறிஞர்கள் ரொம்ப பாதிக்கப்படுவோம். அதனால அந்த நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து தொடரக்கூடாது. அதுக்கு உரிய நடவடிக்கை தமிழக அரசும் எடுக்கணும், காவல்துறையும் எடுக்கணும்.